ஃபேனில் கொண்டு வச்சு 2 ஏனத்தில் மாற்றி சூடு ஆறும்போது ஆறத்துக்குள்ளேயே நம்ம திராவி திராவி விடணும். இல்லைன்னா ஆடை படிஞ்சிரும், புழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம கட்டையில் புழிய போகிறதில்ல. கேரி பேக் எடுத்துக்கோங்க. ஒரு ஆயில் பேக்கெட்டு இல்லை ஒரு உளுத்தம்பருப்பு, உதயம் உளுத்தம்பருப்பு, இந்த மாதிரி 1 கிலோ பாக்கெட்டில் ஒரு 4 கரண்டி மொண்டு போட்டு சரசரன்னு சீக்கிரம் புழிஞ்சிடலாம். காட்டுறேன் உங்களுக்கு.
கிட்ட வச்சு
இதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சுங்க. கூழ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அது எப்படி வெந்திருக்குங்கிறத டெஸ்ட் பண்ண தண்ணியை தொட்டுக்கிட்டு தொட்டு பார்க்கலாம். தண்ணியை தொட்டுக்கிட்டேன் பாருங்கள். தண்ணியை தொட்டுக்கிட்டேன். கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஒட்டலைங்க. பாருங்கள், எத்தனை தடவை தொட்டாலும் ஒட்டலை. நம்ம அழுத்தி தொட்டால் ஒட்டும். லைட்டாக இட்லி எப்படி வெந்து போகுதான்னு பார்க்குறோம், அதை மாதிரி. அதனால் வெந்து போச்சு. தூக்கி ஃபேனில் வச்சு நம்ம 2 ஏனத்தில் நிரவிக்கலாம். ஃபேனில் மொண்டு வைக்கிறோம் பாருங்கள். 2 ஏனத்தில் மொண்டு வச்சுக்கிட்டு திராவி திராவி விட்டால் தான் சூடு கொஞ்சம் ஆறும். இல்லைன்னா கையில் பாக்கெட்டை பிடிக்க முடியாது. கேரி பேக் எடுத்து அதில் லைட்டாக ஓட்டை கட் பண்ணி புழிய வேண்டிதான். கூழ் நல்லா ஆறி போச்சுங்க. கட்டிக்கிட்டு ஒன்றுமே இல்லை. கட்டி இருக்குன்னு பயப்படவே பயப்படாதீங்க, கட்டியே வராது. அது ஆரம்பத்தில் லைட்டாக கட்டி பிடிக்கிற மாதிரி தெரியும். திராவ திராவ சரியாக போயிடும். எல்லாமே ஆறி போச்சு. துணி எடுத்து விரித்து விட்டு புழிய வேண்டியதாங்க. இதை பாருங்க, இந்தமாரி 2 கேரி பேக் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நான் வந்து இது உளுத்தம்பருப்பு கவர் எடுத்திருக்கேன். வந்து உங்களுக்கு கவரே இல்லைனாலும் பால் பாக்கெட்டை க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி கழுவிட்டு நீங்கள் அதை எடுத்துக்கலாம். இதில் ஃபுல் பண்ணிக்கிட்டு ஓரத்தை கட் பண்ணி புழிய வேண்டியதான். இதை கட் பண்ணி புழியும் போது காட்டுறேன். மாடிக்கு வந்தாச்சுங்க. துணியை விரித்து போட்டோம். இந்த பாக்கெட்டில் மூளையை கட் பண்ணணும். ஒரு லெவலாக சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா போதும். ரொம்ப பெருசாக கட் பண்ணாக்கா மொத்த மொத்தமாக விழும், காயறதுக்கு லேட்டாகும்.
பிடிச்சிக்கிட்டு இதை ஊற்றுறேன்னு சொல்லுங்க.
கட் பண்ணியாச்சு கவரை. அதில் வந்து மாவு மொண்டு போட போகிறோம். அதாவது சில பேர் ஏனத்தில் தண்ணியை வச்சுக்கிட்டு தண்ணியை தொட்டு தொட்டு மொண்டு போடுவாங்க. ஒவ்வொருத்தரும் பழக்கம். எனக்கு கை எரியும், நான் அப்படியே கைப்படாமல் கவரில் மொண்டு போட்டு புழிஞ்சிருவாங்க. ஆனால் செத்த நாழிக்குள்ளே புழிஞ்சிடலாம். 1 கிலோ தான். நிறைய போட்டால் அலுப்பாக போயிடும். அதனால் ஒருடி ஒருடியாகவே 1 கிலோவாகவே நான் போட்டு புழிஞ்சிருவேன். போதும். புழியறதை காமிக்கிறேன் பாருங்கள்.
பாருங்க, வத்தல் புழிஞ்சிட்டேன். 1 கிலோவுக்கு இவ்வளோ வத்தல் வந்திருக்குது. நீங்கள் வந்து இந்த மாடியிலேருந்து வத்தல் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா காஞ்சி போச்சு. தண்ணியை தெளித்து எடுக்க வேண்டியதான். அடுப்பில் எண்ணெயை வச்சு கொஞ்சம் பொரித்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி வத்தல் புழிஞ்சு காய வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இதை பொரித்து காட்டுறேன், இருங்க. வத்தல் உரிச்சிட்டு வந்துட்டேங்க. கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எண்ணெய் வச்சுட்டேன். பொரிக்க போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. பாருங்க, வெள்ளை வெள்ளைன்னு பச்சரிசி வத்தல் செமையாக இருக்குங்க. புழுங்கரிசி வத்தல் கொஞ்சம் செவக்கும், கொஞ்சம் அழுத்தமாகவும் இருக்க மாதிரி இருக்கும். பச்சரிசி தண்ணி தண்ணியாக இருக்கும். ஜவ்வரிசிலாம் சில பேர் போடுவாங்க, நான் அதெல்லாம் போடுறதில்ல. நல்லா வெள்ளை வெள்ளைன்னு நல்லா இருக்குங்க. திரும்பவும் போடுறேன் பாருங்க. சூப்பராக இருக்குங்க புளியிற வத்தை. அதே போல் வெங்காய வத்தலும் செவப்பாகவே இருக்காது. வெங்காயம் உள்ள ஒரு வத்தல் தான் லைட்டாக செவக்கும். பாருங்க, வெள்ளையாக எடுத்துரு. நீங்களும் இந்த மாதிரி கூழ் காய்ச்சி வத்தல் புழிஞ்சி காய வச்சு பொரித்து கமாண்டில் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். பச்சை அரிசி ரேஷன் அரிசி தான், நல்ல அரிசிலாம் எதுவும் கிடையாது. செமையாக இருக்குது வத்தல். பயப்படாதீங்க. தண்ணி கூட போனாலும் ஆற ஆற கெட்டி ஆகிடும், அதனால் வராதுன்னு முன்னாடி 2 டம்ளர் போட்டு ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரைக்க போக 4 டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சுக்கணும். தனியாக கொஞ்சம் தண்ணியாக கொதிக்க வச்சுங்க. கூழ் கிண்டுங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் இதுமாரி கொஞ்சம் பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.